பாலக்கோடு அருகே விவசாய பயிர்களை நாசம் செய்த காட்டு யானை, இழப்பீடு வழங்க விவசாயி கோரிக்கை. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே செங்கோடப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி அனுமந்தன், வயது 50. இவருக்கு சொந்தமான 2 ஏக்கர் விவசாய நிலத்தில் நெல், மஞ்சள், சோளம் பயிர்களை வளர்த்து வருகிறார். நெற்கதிர்கள் அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் இன்று அதிகாலை அனுமந்தன் நிலத்திற்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானை நெற்பயிர், மஞ்சள், சோளம் உள்ளிட்ட பயிர்களை சேதப்படுத்தி சென்றுள்ளது. இதுகுறித்து வனத்துறைக்கு தகவல் தெரிவித்தும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும், காட்டு யானைகள் வருவதை தடுக்க காட்டுப் பகுதியில் தடுப்பு வேலி, யானை பள்ளம், தண்ணீர் தொட்டிகள் முறையாக அமைத்து கண்காணிக்கப்படாததால் தினசரி காட்டு யானைகள் ஊருக்குள் புகுந்து விவசாய பயிர்களை சேதப்படுத்தி அட்டகாசம் செய்து வருகிறது. பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு தமிழக அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என விவசாயி கோரிக்கை விடுத்துள்ளார்.
செங்கோடப்பட்டி காடு பக்கம் இருக்கனால அங்கே விவசாயம் பண்ணிக்கிறோங்க. அந்த யானை வந்து வந்து அடிக்கடிக்கு தொந்தரவு பண்ணி மஞ்சள், நெல், சோளத்தட்டு, சோளப்பயிர், இந்த மக்காச்சோளம் எல்லாம் பூரா அடிக்கடிக்கு நாசம் பண்ணி இதான் மூணு டைம் இந்த மாதிரி பண்ணிடுச்சு. அது நஷ்டீடும் யாரும் கொடுக்கறதில்ல. வந்து போட்டால் மட்டும் எடுத்துன்னு போகிறாங்க ஃபாரஸ்ட்டுங்க. அது எதுவுமே இப்போ செய்யறதில்ல. அப்படி கம்முன்னு போய் நின்றுறாங்க, அவ்வளோதான். இதை மூணு டைம் வந்து இதே மாதிரி பண்ணிடுச்சு. நஷ்டீடு கொடுக்கணும் அதுக்கெல்லாம். ஆரியம், சோளப்பயிர், மக்காச்சோளம், நெல், மஞ்சள், இந்த மாதிரி எல்லாமே சேதம் பண்ணிடுச்சு. அனுமந்தன்.